பாட்டிக்கிட்ட என்ன வத்தல் வாங்கலாம்? இது எவ்வளோ பாட்டி?
எல்லாம் 10 ரூபா தான்ங்க.
எல்லாமே 10 10 ரூபா தானே?
10 ரூபா.
மோர் வத்தல் வேண்டாம், மிளகா வத்தல் வேண்டாம். இது என்னது? கத்தரிக்காய்.
கத்தரிக்காய், வெண்டை வத்தை, சீன வத்தை நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா வத்தை.
இது ஒரு மாதிரி இருக்கு பாட்டி.
என்னது?
இந்த வத்தல்.
இதா வெண்டை வத்தையா? மோர் ஊற்றி இருக்குல்ல, அப்புறம் மோர் ஊற்றி காய போட்டது தானே, அது சாப்பிட நல்லா இருக்கும்.
அதனால அப்படி சரி.
ஒரு 10 4-5 பறிக்கிட்டாவளா அதுலலாம்.
இது ரெண்டும் இருக்கட்டும், வேற இதில் எடுத்துக்கலாம்.
வேண்டாமா? சின்ன ரத்தை நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் எல்லா கலரும் மேலே தான் பறிக்க வச்சிருக்கேன். நான் பேட்டு
பேட்டு வேண்டாம், எனக்கு பேட்டு பிடிக்காது.
நான் எல்லாம் மேலே தான் மேலே பறிக்க வச்சிருக்கேன். இங்க
இது இருக்கட்டும்.
எல்லா கலரும் மேலே தான் இருக்குது. நான் விற்கிறது தானே கிடைக்கப்படாதுன்னு எல்லாம் மேலே மேலே பறிக்க வச்சிருக்கேன். நல்லா இருக்கும் இந்த கலர்.
இது அதிலே நீளம்னா?
நல்லா இருக்கும், பெருசாக இருக்கும்.
ஒன்று போதும் பாட்டி. 3 2 5.
இதில் ஒன்று எடு, இதை எடு.
இல்லை பாட்டி, அதெல்லாம் வேண்டாம். பேட்டு பிடிக்காது.
எல்லாம் இதாமல இருக்குல்ல.
இதானோ?
எல்லாம் கீழே இருந்து ஒத்த வரைக்கும் இதுதான்.
இது வேண்டாம்.
எது வேண்டாமுங்க?
இது ரெண்டும் எடுத்துட்டேன்ல. மஞ்சள் கலர் மட்டும்தான் எடுக்கல, போதும்.
வெள்ளையில் ஒன்று எடு.